ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கும் ஆய கலைகளான 64ற்கும் முழு முதற் கடவுளாக விளங்குபவள் அம்பிகை சரஸ்வதி தேவி. இந்த அம்பிகைக்கென ஒரு தனி கோயில் அமைந்திருப்பது மிகவும் அரிதான ஒன்று. அப்படி கலைமகள் சரஸ்வதி தேவி தனி பெருங்கோயிலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் மிகவும் அற்புதமான ஒரு திருத்தலத்தினை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கல்வி தோஷமானது விலகி அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும், மேலும் அனைத்து கலைகளும் கற்று வாழ்வில் மேன்மை அடையவும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகார தலமாகவும் இது உள்ளது. பெற்றோர்கள் தேர்வு எழுதும் முன் தங்களது குழந்தைகளை இந்த திருக்கோயிலுக்கு அழைத்துச் சென்று வழிபட்டு வந்தால் அவர்களின் தேர்வு பயமானது நீங்கும். கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் அவர்களினால் கட்டப்பட்டது இந்த திருக்கோயில். மயிலாடுதுறை மாவட்டம் கூத்தனூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு மகா சரஸ்வதி திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த பரிகார திருத்தலம். மிகவும் பழமையான இந்த திருத்தலத்தின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புகள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த திருக்கோயிலின் சிறப்புகளையும் அதன் வரலாற்றையும் இந்த திருக்கோயிலின் குருக்கள் நம்மோடு பகிர்ந்துள்ளார். அதனை இப்போது பார்க்கலாம்.
சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் 34 கூத்தனூர் கிராமம் மகா சரஸ்வதி அம்பாள் ஆலயம். இங்கே மாத்திரம்தான் அம்பாளுக்கு தனி ஆலயம். ஒட்டக்கூத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ் புலவர். அவருக்கு அருள் பாலித்த ஸ்தலம் இது. அம்பாபுரி க்ஷேத்திரன்னு புராண பெயர். ஒட்டக்கூத்தருக்கு இந்த இடத்துல தான் கவிச்செல்வம் கிடைச்சது. அம்பாள் தன்னுடைய தாம்பூலத்தினால ஒட்டக்கூத்தருக்கு இங்கே அனுகிரகம் பண்ணினா. ஒட்டக்கூத்தரால் இந்த ஆலயம் வெளியே வந்தது. இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் புனரமைக்கப்பட்ட ஆலயம். அதுக்கு முன்னாடியே ஆலயம் இருந்திருக்கு. தாழம் வனம் இது. அம்பாள் சின்முத்திரை புஸ்தகம் அட்சமாலை கண்டி சதுர்புஜத்தினுடைய ஞான சரஸ்வதி மகா சரஸ்வதின்னு சொல்லுவாள். குழந்தை படிப்புக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான இடம் இது. இங்கே நவராத்திரி உற்சவம் முக்கியமான உற்சவம். அதில் 2 நாள் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி.
சரஸ்வதி பூஜை அன்றைக்கி மட்டும்தான் அம்பாளுடைய பாத தரிசனம். மறுநாள் விஜயதசமி அன்றைக்கி தான் முத முதல்ல பாடசாலையில் சேர்க்க போகிற குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசங்கிற வைபவம் இங்கே தான் நடக்கும். முதல் முதல்ல நெல்லில் குழந்தை கை பிடிச்சி அக்ஷர ஆரம்பம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் கொண்டு சேர்க்கறது குழந்தைகள் படிப்புக்கு ரொம்ப விசேஷமான இடம். அம்பாள் தரிசன நேரம், ஆலயம் திறந்திருப்பு நேரம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கார்த்தால 7:30லேருந்து 1 மணி வரைக்கும், சாயரட்சம் 4 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும், 9 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் தேன் அபிஷேகம் பண்ணி வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். சாயரட்ச பூஜை 6:30 மணிக்கு, அர்த்தஜாம காலம் இரவு 8:30க்கு.
அடுத்ததா இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். பிரம்மதேவரின் துணைவியான சரஸ்வதி தேவி கல்வி கடவுளாகவும் ஆய கலைகள் 64ற்குமான தெய்வமாகவும் திகழ்கிறார். அன்னை சரஸ்வதி தேவிக்கு கலைமகள், காயத்ரி, சாரதா என்ற பெயர்களும் உள்ளது. சரஸ்வதி தேவி தன் கையில் எப்பொழுதும் வீணை ஒன்றினை வைத்தே அமர்ந்திருப்பார். இவர் கையில் இருக்கும் வீணையின் பெயர் கச்சபி. இந்த வீணையினை உருவாக்கி சரஸ்வதி தேவிக்கு கொடுத்தவர் இவரது சகோதரரான எம்பெருமான் ஈசன்தான். படைப்புக் கடவுளான பிரம்மதேவனின் சக்தியாக வணங்கப்படுபவர் சரஸ்வதி. ரிக்வேதத்தில் சரஸ்வதி ஒரு ஆறாகவும் உருவகிக்கப்பட்டு உள்ளார். நீரானது வளமையை தருவதாகவும் படைப்புக்கு ஊக்கமாக இருப்பதாகவும் அனைத்தையும் தூய்மைப்படுத்துவதாகவும் குறிப்பிடுகிறார்கள். ஆறாக உருவகிக்கப்படும் சரஸ்வதி தேவி படைப்பின் சக்தியாக உள்ளார். பேச்சுக்கலை மற்றும் எழுத்துக்கலை என கலைகளுக்கெல்லாம் கடவுளாகவும் சரஸ்வதி தேவி வணங்கப்படுகிறார். அறிவு என்பது ஒளி, அறியாமை என்பது இருள். சரஸ்வதி தேவிக்கு பிடித்த வெண்மை நிறம் இருளை அகற்றும் வல்லமையுடையது. அவ்வாறே அறியாமை இருளை அறிவு ஆற்றலால் அகற்றி சரஸ்வதி தேவி அருள் புரிகிறார். வெள்ளை ஆடை அணிந்து வெள்ளை தாமரை பூவில் வீற்றிருப்பவர் சரஸ்வதி தேவி. இவருக்கு தனி கோவில்களை நாம் காண்பது மிகவும் அரிதான ஒன்றாக உள்ளது. முன்னொரு சமயம் பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியும் சத்தியலோகத்தில் இருந்தபடியே தங்களை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து வந்தனர். அப்பொழுது சரஸ்வதி தேவிக்கு எல்லோருக்கும் கல்வியும் ஞானமும் வழங்குவதுதான், அதனால் நான் தான் உயர்ந்தவள் என்று ஓர் எண்ணம் ஏற்பட்டது. சரஸ்வதியின் இந்த எண்ணம் தெரிந்த பிரம்மதேவர் படைப்பு தொழில் செய்வதனால் நானே பெரியவன் என்று வாதிட்டார். இப்படியே இவர்கள் இருவருக்குள்ளும் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் முடிவில் இருவரும் ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டனர். அதன்படி அவர்கள் இருவரும் சோழ நாட்டில் வாழ்ந்து வந்த புண்ணிய கீர்த்தி மற்றும் சோபனை ஆகியோருக்கு பகுகாந்தன், சிரத்தை என்ற குழந்தைகளாக பிறந்தனர்.
இவர்கள் இருவரும் பிறந்து வளர்ந்து திருமண பருவத்தை அடைந்தனர். அப்போது இவர்களது பெற்றோர் இவர்களுக்கு ஏற்ற வரனை தேடி வந்தனர். அந்த சமயத்தில்தான் இவர்கள் இருவருக்கும் தாங்கள் யார் என்ற விவரம் தெரிய வருகிறது. ஆனால் ஒரு தாயின் குழந்தைகளாக பிறந்து சகோதர முறையில் இருப்பதால் திருமணம் செய்து கொண்டு ஊராரின் கேலிக்கு ஆளாக விரும்பவில்லை. எனவே இருவரும் எம்பெருமான் ஈசனை பணிந்து வணங்கி தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த இக்கட்டான நிலையை கூறினர். இந்த தர்ம சங்கடத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்ற ஆலோசனையும் கேட்டனர். எம்பெருமான் ஈசன் அவர்கள் முன் தோன்றி, சகோதர முறையில் உள்ள நீங்கள் திருமணம் செய்து கொள்வது முறையில்லை. எனவே இந்த திருத்தலத்தில் சரஸ்வதி மட்டும் இங்கே கன்னியாக வீற்றிருந்து வழிபட்டு பக்தர்களுக்கு கல்வி செல்வத்தை வழங்கட்டும் என்று கூறி மறைந்தார். அதன்படி சரஸ்வதி தேவி இங்கே கன்னி சரஸ்வதியாக கோயில் கொண்டுள்ளார். இந்த திருக்கோயிலின் வரலாற்று மேற்கோளினை பார்க்கலாம். 8 திக்கும் கட்டியாண்ட சோழ பேரரசின் அவைப்புலவராக நிகரற்று இருந்தவர் ஒட்டக்கூத்தர். கலைமகளின் பெருங்கடாட்சத்துடன் வாழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தரின் இஷ்ட தெய்வமான கலைமகளுக்கு கோயில் கட்ட இரண்டாம் ராஜராஜ சோழனால் வழங்கப்பட்ட இடம்தான் இந்த கூத்தனூர். ஒட்டக்கூத்தரை ஆட்கொண்ட அன்னை என்பதால் கூத்தனூர் என பெயர் பெற்றது. கவிபாடும் திறன் வேண்டி கலைமகளை பூஜிக்க நினைத்தார் ஒட்டக்கூத்தர். கூத்தனூரில் பூந்தோட்டம் ஒன்றை அமைத்து தட்சிணாவாகினியாய் ஓடும் அரிசொல் மாநதியின் நீரால் அபிஷேகம் செய்து நாள்தோறும் அம்பிகையை வழிபட்டு வந்தார். ஒட்டக்கூத்தரின் தொண்டில் மகிழ்ந்த நாமகள் தன் வாய்மணமாம் தாம்பூலத்தை அவருக்கு கொடுத்து வர கவியாக்கினாள் என்பர். தனக்கு பேரருள் புரிந்த கூத்தனூர் சரஸ்வதியை ஆற்றுக்கரை சொற்கிழத்தி வாழிய என்று பரணி பாடியுள்ளார் ஒட்டக்கூத்தர். அதோடு ஒருமுறை ஒட்டக்கூத்தரை எதிரிகள் சூழ்ந்து கொண்டு பரணி பாடினால் விட்டுவிடுவதாக கூற கூத்தரின் நாவில் சரஸ்வதி தேவி அமர்ந்து பரணி பாடிட அருளினார். மகாகவியான சுப்பிரமணிய பாரதி அடிக்கடி கோயிலுக்கு வந்து கலைமகளை வழிபட்டதாக கூறுகின்றனர். அதோடு புலவர் கம்பரின் சங்கடங்களை தீர்ப்பதற்காக இந்த சரஸ்வதி கிழங்கு விற்கும் பெண்ணாகவும் இடையர்குல பெண்ணாகவும் நேரில் வந்து அருள் புரிந்துள்ளாராம். கும்பகோணத்தை சேர்ந்தவர் சாரங்கபாணி தீட்சிதர். அவருடைய புதல்வர் புருஷோத்தமன். அவர் பிறவியிலேயே பேசும் திறனற்றவராக இருந்தார். இதனால் மனம் வருந்திய தந்தை செய்வதறியாது கலங்கினார். இறுதியில் ஞான சரஸ்வதியின் மகிமையை உணர்ந்த சாரங்கபாணி ஹரிநாகேஸ்வரம் எனும் அம்பால்புரிக்கு அம்பிகை சரஸ்வதியின் பேரருளை பெற தன் மகனை அனுப்பினார். தந்தையின் வாக்கை ஏற்று புருஷோத்தமன் அம்பால்புரி எனும் கூத்தனூரை அடைந்து அரிசொல் ஆறான அரசலாற்றில் நீராடி ஞான சரஸ்வதியின் திருவடிகளை வணங்கி கடுந்தவம் புரிந்தார். தன் மைந்தனின் இடைவிடா முயற்சியில் மகிழ்வு கொண்ட அன்னைதாசி வடிவம் கொண்ட அம்பிகை சரஸ்வதி பஞ்சினும் மெல்லிய திருவடிகள் நிலம் தோய தன் கருணையையும் அருளையும் இழைத்து உண்டாக்கிய தாம்பூலத்தை தன் பவளம் போன்ற வாயில் தரித்து விஜயதசமி நன்னாளன்று புருஷோத்தமனை வந்தடைந்தாள். அப்போது அங்கே வந்திருப்பது அம்பிகை சரஸ்வதி தேவி என்று உணர்ந்த புருஷோத்தமன் அம்பிகையின் பாத கமலங்களை போற்றி வணங்கினான்.
தன் வாய் தாம்பூலத்தை அளித்து அவரை பாரதியாக்கினாள். தன்னை அன்று முதல் புருஷோத்தம பாரதி என்று அழைக்கப்பட்டார். ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுணர்ந்த சரஸ்வதி ஒரு முறை தவம் செய்ய நினைத்தார். இதற்காக பூவுலகில் அமைதியும் அழகும் நிறைந்த கூத்தனூரை தேர்ந்தெடுத்தாள். அம்பாலே இங்கு தவம் புரிந்ததால் இந்த ஊர் அம்பால்புரி எனவும் அழைக்கப்படுகிறது. அம்பால்புரி ஹரிநாகேஸ்வரம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டுள்ளது. புருஷோத்தம பாரதியால் அமைக்கப்பட்ட ஒரு கல்வெட்டானது இக்கோயிலில் இன்றும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அம்பிகையின் பீடத்தில் உள்ள கல்வெட்டில் மகா கணபதி சதாசேர்வை என்று அதில் எழுதப்பட்டுள்ளது. கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தரின் பேரனார் பெயர் கவி பெருமானான வரதகூத்தர் என்பதாகும். ஒட்டக்கூத்தர் கட்டிய இக்கோயிலை அவரது பேரனான வரதகூத்தர் மீண்டும் புதுப்பித்திருக்கலாம் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது 3 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இக்கோயிலின் நுழைவு வாயிலில் பலிபீடத்திற்கு அருகில் வலம்புரி விநாயகரின் திருவுருவமானது காணப்படுகிறது. தேவியின் வாகனமான ராஜஹம்சம் அன்னையை நோக்கி கம்பீரமாக நிற்கிறது. ஆலயத்தின் முன் மண்டபமானது கலை வேலைப்பாடுகளுடன் காட்சியளிக்கிறது. இந்த மகா மண்டபத்தில் இடப்பக்கத்தில் நின்ற திருக்கோலத்தில் 4 திருமுகங்களுடன் வேதம் ஓதும் பிரம்மாவை பார்க்கலாம். இவருக்கு நேராக பிரம்மபுரீஸ்வரர் மற்றும் விநாயகர், முருகப்பெருமான் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த மண்டபத்திற்கு வெளியே இடப்பக்கமாக கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தரின் திருவுருவச் சிலை அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கருவறையில் ஸ்ரீ மகாசரஸ்வதி 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள். வெண்ணிற ஆடை அணிந்து வெண்தாமரை மீது பத்மாசனத்தில் அமர்ந்து காட்சி தருகிறாள். அடுத்ததா இந்த திருக்கோயிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். கூத்தனூர் என்ற அழகிய சிற்றூரில் அமர்ந்து எல்லையில்லா பெருங்கருணையோடு குழந்தைகளுக்கு வித்யாவரம் தந்து வரும் கலைமகள் அன்னையை அன்பர்கள் அனைவரும் குடும்பத்தினரோடு தவறாமல் குழந்தைகளோடு சென்று ஆண்டுக்கு ஒரு முறையேனும் தரிசிக்கலாம். குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் தோஷங்களை போக்க கூத்தனூர் சரஸ்வதி கோயில் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. புருஷோத்தம பாரதி என்பவருக்கு விஜயதசமி என்று அம்பிகையின் அருள் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக விஜயதசமி நாளில் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த கோயிலுக்கு அழைத்து வந்து வித்யாபியாசம் செய்த பிறகே பள்ளியில் சேர்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். சரஸ்வதி பூஜை என்று பக்தர்கள் தேவிக்கு தாங்களே பாதை பூஜை செய்கின்றனர். அதற்கு வசதியாக கருவறையில் இருக்கும் தேவியின் பாதத்திலிருந்து புடவை நீளமாக வெளியே எடுத்து வரப்பட்டு பக்தர்கள் அதில் பூஜை செய்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒட்டக்கூத்தர் சிலை முன்பாக பலகையில் பரப்பிருக்கும் நெல்லில் குழந்தைகள் மோதிர விரலால் ஓம் என்று எழுதி அதன் மேலேயே ஆ ஆ எழுதுகின்றனர். பெற்றோர் குழந்தைகளை தங்கள் மடியில் மேற்கு பார்த்து அமர வைத்து அவர்கள் கையை பிடித்து எழுத வேண்டும். அவ்வாறு செய்வதால் குழந்தைகள் கல்வியில் சிறப்பிடம் பெறுவர் என்பது நம்பிக்கை.
அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் புத்தாடை அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் புரட்டாசி மாதத்தில் சாரதா நவராத்திரியும் வசந்த நவராத்திரியும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சாரதா நவராத்திரி 12 நாட்களுக்கு பின் 10 நாள் ஊஞ்சல் உற்சவம் கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்குரிய பௌர்ணமி மூல நட்சத்திரத்தில் மாதந்தோறும் சிறப்பு பூஜைகளும் ஆண்டுதோறும் தமிழ் வருடப்பரப்பிலிருந்து 45 நாட்களுக்கு லட்சார்ச்சனையும் நடக்கிறது. நவராத்திரி நாள்களை தவிர ஆடி தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு சந்தனக்காப்பு மஞ்சள் காப்பு அலங்காரம் நடைபெறுகிறது. விஜயதசமி அன்று காலையில் இக்கோயிலில் அட்சராபியாசம் நிகழ்ச்சியானது நடக்கின்றது. அன்று மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து சரஸ்வதியின் பாதத்தில் புத்தகம், பேனா போன்ற எழுதுபொருட்களை வைத்து பூஜை செய்கின்றனர். விஜயதசமியை அடுத்து 3ஆம் நாளிலிருந்து 8 நாட்கள் ஊஞ்சல் உற்சவமானது நடக்கிறது. பௌர்ணமி தோறும் மாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. சரஸ்வதி தேவியின் அவதார நட்சத்திரமான மூல நட்சத்திரம் வரும் நாளிலும் விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அதோடு விசேஷ நாட்களிலும் சரஸ்வதிக்கு உரிய புதன்கிழமைகளிலும் அம்பிகைக்கு தேனும் பாலும் அபிஷேகம் செய்வதால் கல்வியில் மிகச்சிறந்த முறையில் தேர்ச்சி பெறலாம் என்பது ஐதீகம். அடுத்ததா இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். நாகை மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் பூந்தோட்டம் என்ற ஊர் உள்ளது. இங்குள்ள பஸ் நிலையத்தில் இறங்கினால் 5 நிமிட நடைபயணத்தில் கூத்தனூரில் அமைந்திருக்கும் இந்த திருக்கோயிலினை நாம் அடையலாம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து காரைக்காலுக்கு பூந்தோட்டம் வழியாக செல்லும் பேருந்துகளிலும் நாம் இந்த திருக்கோயிலுக்கு வரலாம். அதோடு திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறையில் செல்லும் சாலையில் சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயிலானது அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 7:30 மணி முதல் பகல் 1 மணி வரையும், அதன் பின் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் அது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் கூத்தனூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு அன்னை மகா சரஸ்வதியின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காமல் ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.